மீண்டும் PRB poultry ஃபார்முக்கு வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான். இப்போ நம்ம 4 வீடியோ போட்டிருக்கோங்க இல்லைங்களா?
ஓகேண்ணா.
அந்த 4 வீடியோ வந்து என்னென்ன வீடியோன்னு சொல்லி நீங்களே மக்கள்கிட்ட சொல்லுங்க பார்க்கலாம்.
வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இந்த PRB பவுல்ட்ரிலேருந்து நம்ம பேசுகிறோம். Dharmapuri district, Hogenakkal NH main road, B Agraharam வழி நம்ம பவுல்ட்ரி ஃபார்ம் பார்த்தீங்கன்னா HNL என்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கோம். நம்ம பவுல்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி காடையை பற்றி வீடியோ போட்டிருக்கு, ஒயிட் பிகிங்கை பற்றி வீடியோ போட்டிருக்குங்க, கினி கோழி பற்றி வீடியோ போட்டிருக்கு, டர்க்கி பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்குங்க. ஸோ நம்ம என்னென்ன வெரைட்டிஸான உணவுகள் இருக்கோ, ஆர்கான்ஸ் முகையில் 1 months இருக்கோ, அது எல்லாமே வீடியோ போட்டிருக்கு. அந்த வீடியோ போட்டு மக்கள்கிட்ட நிறைய பேர் என்னதான் நம்ம பிசினஸ் பண்ணாலும் நிறைய பேர் படிச்சுக்கிட்டு நம்ம ஒரு வேலை இல்லாம இருக்கிறோம், இல்ல ஒரு கம்பெனிக்கு போறோம், இல்ல அதர் சைடு போறோங்க, அமெரிக்கா போறோங்க, ஒரு 20,000 25,000 சம்பளத்துக்கு வந்து நம்ம வெளியூர் போயிட்டு இருக்கு. அதுக்கு நான் வந்து என்ன பண்ணலாம், பைபேக் சிஸ்டம் ஒண்ணு மக்கள்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு.
ஆனா ஒரே செகண்ட் தான். அந்த பைபேக் சிஸ்டம்ல வந்து எனக்கு நிறைய கேள்விகள் இருக்குது வழக்கம் போல. நான் கேட்கட்டுங்களா?
ஓகேண்ணா, கேளுங்கண்ணா.
என்ன கேள்வினா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பைபேக் சிஸ்டத்தை பத்தி விளக்கிடுங்க.
ஓகே okay
ரெண்டாவது கேள்வி வந்து என்னன்னா, பைபேக்னா வந்து பாத்தீங்கன்னா நீங்களே எட்டுன்னு வந்து டெலிவரி பண்ணிட்டு நீங்களே வந்து திருப்பி எட்டு போறீங்களா?
ஓகே ஓகே
மூணாவது விஷயம், எட்டு போகும்போது காசு கொடுப்பீங்களா இல்ல காசு கொடுத்துட்டு எடுப்பீங்களா?
ஓகே okay.
ஏன்னா இது எல்லாருக்குமே வர டவுட். ஏன்னா படிச்சுட்டு இருக்கிறவங்க இல்லத்தரசிகள்லாம் வந்து மெயினா வந்து பைபேக் சிஸ்டம் நிறைய எதிர்பார்க்கறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
நம்ம வீட்டான ஒரு 4-5 கோழி இருந்துச்சுன்னா கூட பரவாயில்ல. ஏன்னா நீங்க ஃபர்ஸ்ட் வீடியோல வந்து அந்த மாதிரி தான் பேசிட்டு இருந்தீங்க.
கண்டிப்பா
நீங்க எடுத்துட்டு போங்க, நல்லபடியா பண்ணுங்க, உங்களால தொல்லையா இருக்குதா எடுத்துட்டு வந்து கொடுங்க, நீங்க வளர்த்து முடிச்சுட்டேன் நாங்க வேற கூட வாங்கிக்கிறோம், சின்னசா வாங்கிக்கிறோம், நீங்க பெருசு எடுத்துட்டு வந்து கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரியே சொல்லிட்டு இருந்தீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா எனக்கு அந்த ஒரு உத்தியோகம் மட்டும் ஒண்ணு கொடுத்துருந்தேன். உத்தியோகம்னா எனக்கு ஒரு பிராமிஸ் மாதிரி ஒண்ணு பண்ணி கொடுங்கண்ணா. இப்ப நான் கேட்ட 3 கேள்வி இருக்குதுங்களா, அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் சரிங்களா?
ஓகே, கண்டிப்பாண்ணா.
இன்னொரு 4வது கேள்வி வந்து என்னன்னா, இப்ப நீங்க சிக்கு கொடுக்குறீங்க சரிங்களா, பெரிய கோழியை எடுத்துக்கிறீங்க பைபேக் சிஸ்டத்துல.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப எங்கிட்ட சிக்கு இருக்கு, நீங்க எடுத்துப்பீங்களா? அந்த விஷயமும் மொத்தம் வந்து எனக்கு ஒரு 4 விஷயத்துக்கு வந்து சொல்லிருங்க. அதே மாதிரி வந்து இதுல மெயின் விஷயம் என்னன்னா, நான் வந்து ஒரு 100 கோழி வளர்க்குறேன், எங்கிட்ட வந்து முட்டைங்க வந்து எக்கச்சக்கமா இருக்குது, நான் உடையாத சேஃப்டியா வச்சுக்கிறேன் அப்படின்னா நீங்க எத்தனை நாள்ல வந்து கலெக்ட் பண்ணிப்பீங்க?
ஓகே ஓகே
நான் உங்ககிட்ட பைபேக் சிஸ்டம் முட்டை எந்த ஊர்ல தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் வந்து நீங்க எடுத்துப்பீங்களா?
கண்டிப்பா.
இல்ல வந்து குறிப்பிட்ட ஊருக்கு மட்டும் நீங்க முட்டை வந்து எடுத்துன்னு போவீங்களா? காடையா இருக்கட்டும், முட்டை இதா இருக்கட்டும், கிண்ணி கோழி முட்டையா இருக்கட்டும், கோழி எனது பறவை இனத்துல எந்த முட்டையா இருந்தாலும் சரி நீங்க எடுத்துப்பீங்களா அப்படின்றது ஃபுல் டீட்டெயில் நீங்க கொடுக்க போறீங்க.
ஆனா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கண்ணா, பைபேக்கை பத்தி நீங்க கேட்டது நல்ல விஷயங்கண்ணா.
ஓகேண்ணா.
முதல் விஷயங்கண்ணா, பைபேக் என்பது என்ன சிஸ்டம் அப்படின்னா, ஒரு சிலருக்கு தொழில் தெரியும், ஒரு சிலருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தெரியாது, ஒரு சிலர் ரெண்டுமே இருக்கா, அதை அழிக்கக்கூடிய அழிமானம் எங்கன்னு தெரியாது.
ஆமா, உண்மைதான்.
இது வந்து இந்த 3 ரிஸ்க் இருக்குன்னா பிசினஸ்க்குள்ள எடுத்துக்கணும் அப்படின்னா, அதான் ஏற்கனவே நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, முயற்சி, பயிற்சி, செயல்படுத்தணும்.
இது மூணையும் இல்லாத எந்த ஒரு பிசினஸும் சக்சஸ் பண்ண முடியாது, எந்த ஒரு தூணும் நிக்க முடியாது.
அட்ரா சக்க.
ஒரு பில்டிங் எப்படி 4 தூணு வேணுமே, அது போல முயற்சி, பயிற்சி, செயல்படுத்தணும்.
உண்மைதானா?
இது மூணும் ஒரு பிசினஸ்க்குள்ள கண்டிப்பா வேணும். இந்த மூணு விஷயத்துல யாரா ஒருத்தர்கிட்ட ஒரு மைனஸா இருக்கும். அதுக்காக நாங்க என்ன பண்றோம், பைபாஸ்க்குன்றது நாங்க சிக்ஸ் உதாரணத்துக்கு இன்னைக்கு காடை கொஞ்சம் எடுத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பக்கத்துல தருமபுரி கிலோ இருக்கிற இடத்துல ஒரு இன்னைக்கு என்ன மார்க்கெட் ரேட்டோ ஒரு ரேட்டுக்கு நம்ம சிக்ஸ் தரோம்.
ம்
நாளைக்கு காடை வளர்ந்த பின்னாடி மினிமம் அவங்களுக்கு லாஸ் இல்லாம ஒரு ரேட்டு தான் இருக்கும். அந்த ரேட்டுக்கு நம்ம காடை பர்ச்சேஸ் பண்ணிக்குவோம்.
ம்
எப்படின்னா ஒரு 500 காடை 200 காடை பண்ணோம்னா லோக்கல் ஒரு 100 கிலோமீட்டர் 150 கிலோமீட்டர் இருக்குதுன்னா 500 காடை இருந்தா கூட பர்ச்சேஸ் பண்ணுவாங்க.
ம்
500 கிலோமீட்டர் ஒரு 100 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டருக்கு மேல இருக்குதுன்னா, கிலோமீட்டர் அதிகமா இருக்குதுன்னா குறைஞ்சபட்ச குவான்டிட்டி ஒரு 2500 இருந்து 3000 இருக்கணும்.
அதாவது வந்து நீங்க சொல்றது வந்து எனக்கு புரியுது, மக்களுக்கு வந்து புரியுமா நானும் ஒரு டைம் சொல்லிடுறேன். அதாவது என்ன, 100-150 கிலோமீட்டருக்குள்ள நாங்களே வந்து இது பண்ணிக்கிறோம்.
ஓகேண்ணா,
ஒரு 500 இருந்தா கூட நாங்க வந்து எடுத்துக்கிறோம்.
கண்டிப்பா.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு 400 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டர் கேப் இருந்துச்சு அப்படின்னா அப் அண்ட் டவுன் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா 2500 3000 சிக்கன் தான் நீங்க எடுத்துக்கிறேன்றீங்க.
ஆமாங்கண்ணா,
இதே வந்து முட்டைக்கும் அதே தான் பொருந்துங்களா?
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா. முட்டைக்கு வந்து எக்ஸ்ட்ரா பொருந்துன்னு நினைக்கிறேன்.
அது ஒரு ஏன்னா இன்னைக்கு ஒரு வண்டி வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு 500 கிலோமீட்டர் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த வண்டி சார்ஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 3000 காடை இருந்தது அப்படின்னா நாங்களே எடுத்துக்குவோம். இல்ல பக்கத்துல அங்கேயே உங்களுக்கு விற்பனைக்கான ஒரு பைபாஸ் சிஸ்டத்தை நம்ம பண்ணி கொடுப்போம். இதுதான் எக்ஸ்.
ஓ
அதே பொறுத்தளவுக்குன்னா நீங்க இந்தியாக்குள்ள எங்க எக்ஸ் பண்ணாலும் சரி பிரச்சனை கிடையாது. இன்னைக்கெல்லாம் வந்து சேஃபா வரதுக்கு வந்து ட்ரெயின்ல ஏசி இருக்குது, அது போக வந்து நம்ம டிராவல்ஸுங்கெல்லாம் நிறைய இருக்குது வசதிகள்.
ம்
ஸோ அந்த எக்ஸ் வந்து நான் ஒரு பைபா எனக்கு வந்து கமர்ஷியல் வளர்த்த ஐடியா இல்லைங்கன்னா நான் எக்ஸுக்கு வளர்த்துறேன் அப்படின்னா முறைப்படி அந்த எக்ஸ் வளர்த்தக்கூடிய தன்மை பேரண்ட் கோழி வந்து ஒரு தன்மை இருக்கணும்.
ம்
அந்த தன்மையோட வளர்த்தக்கூடிய எப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஒரு ரூல்ஸ் கொடுப்போம். அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்க வளர்த்தி அந்த எக்ஸ் எடுத்து ஏசிலியா இல்ல நம்ம சாதாரண ஒரு மண்பானையிலேயே வந்து குளிர்ல வச்சோம்னா எத்தனை நாள் இல்லை இதை கலெக்ட் பண்ணி வைக்கணும்னா மேக்ஸிமம் 6 நாள் டு 7 நாள் வெளியே இந்த எக்ஸை வச்சிருக்கணும். 7வது நாள் எங்களோட கைக்கு வரணும்.
ம்
ஏன்னா அந்த எக்ஸ் அப்பதான் குவாலிட்டியா இருக்கும், அந்த சிக்ஸ் கரெக்டா இருக்கணும். 7வது நாள் எங்க கைக்குள்ள வரணும். இது எங்க இருந்தாலும் நீங்க எப்படி எந்த பேரண்டா இருந்தாலும் கின்னி கோழி வளர்த்தலாம், வாத்து வளர்த்தலாம், காடை முட்டை வளர்த்தலாம், நீங்க காடை வளர்த்தலாம், நாட்டுக்கோழி வளர்த்தலாம், வான்கோழி வளர்த்தலாம். இந்த மாதிரி வெரைட்டிஸ்ல இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. சார் நாங்க வந்து இதெல்லாம் வளர்த்தி கொடுக்குறாங்க, ஏச்சிங் எக்கா கொடுக்குறாங்க அப்படின்னா மினிமம் குவான்டிட்டி ஒரு 1000 எக்ஸா இருக்கணும், கம்மி இருக்கக்கூடாது.
ம்
நீங்க புக் பண்ணி கொடுத்துடலாம், அதுக்கு நாங்க பைபேக் எடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி உங்ககிட்ட சிக்ஸ் இருக்குதா, ஓகே, இந்தியாக்குள்ள என்ன சிக்ஸ் இருந்தாலும் சரி, இப்போ வந்து கைலாலி சிக்ஸ் இருக்குது, சோனாலி இருக்குது, கினி கோழி இருக்குது, வான்கோழி இருக்குது, கடக்கநாத் இருக்குது, அது போக பேன்சி கோழி இருக்குது.
ஓகேண்ணா.
என்ன வெரைட்டிஸ் மல்டி பர்பஸ் எங்ககிட்ட சிக்ஸ் இருக்குதுன்னா நீங்க தாராளமா எங்களோட தொடர்பு கொள்ளலாம். நாங்க சிக்ஸும் பர்ச்சேஸ் பண்ணிக்குவோம், பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு சிக்ஸ் வேணும்னாலும் நாங்க கொடுப்போங்க, லைவ் வேணாலும் கொடுப்போங்க, லைவ் உங்ககிட்ட இருக்குதுனாலும் நாங்க எடுத்துக்கோங்க.
ஓ,
இதுதான் பைபாக்கோட முழு விரிவாக்கம். இப்ப டக்ஸை பத்தி பாத்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் வந்து டக்ஸ் கேட்டிருந்தாங்க. ஆனா இருக்கிறதுலே டக்ஸ் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப கம்மியா இருக்குது, வளர்த்துறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குதுன்னா அப்படின்னு சொல்லி போன உடனே 2-3 கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. டக்ஸை பொறுத்தளவுக்கு அதுதான், சிக்ஸ் என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட்டுக்கு நீங்க இப்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்க தான் பீட்ஸ் போட்டுக்கணும், எல்லாமே கொடுத்துக்கணும். சிக்ஸுக்கு உண்டான காசு எங்களுக்கு முன்னாடியே கொடுத்துடணும், நீங்க சிக்ஸ் டெலிவரி கொடுத்துருவாங்க. டக்ஸ் உங்க அந்த இடத்துல நாங்க உங்க பைபாக்னா உங்க வீட்டான வந்து நாங்க என்ன பர்ச்சேஸ் பண்றோமோ அன்னைக்கு என்ன ரேட் இருக்கோ கையிலே கேஷ் கொடுத்துட்டு அங்கிருந்து பொருள் எடுப்பாங்க.
கை மேல காசு வாயில தோசைன்ற இது பண்ணுவோம்.
ஆமா,
ஆனா ஒரே ஒரு சின்ன சந்தேகம் எனக்கு.
சொல்லுங்கண்ணா.
இப்போ வந்து நீங்க பைபேக் சிஸ்டம் வந்து சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா?
கண்டிப்பா.
இப்போ வந்து உங்களுக்குன்னு ஒரு விதிமுறை இருக்கா?
ஆமாண்ணா.
ஏன் நான் சொல்றேன்னா, இப்படி இப்படிதான் இருக்கணும், இந்த மாதிரி நீங்க வளங்க, இந்த மாதிரி தீனிலாம் போடுங்க செய்யுங்க, அப்பதான் நல்லா ஆரோக்கியமா இருக்கும், இந்த மாதிரிலாம் சாப்பாடு கொடுங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு இது இருக்கு, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கு.
கண்டிப்பாண்ணா, அது ஒரு ரூல்ஸ் இருக்குண்ணா. ஆமாண்ணா, அந்த கண்டிஷன் வந்து நீங்க அக்ரிமெண்ட் நாங்க போடும்போது அந்த மென்ஷன் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ
டிசீஸ் இருக்கக்கூடாது, டிசீஸ் வந்த கோழி நாங்க வாங்க மாட்டோம்.
ஓ
ஓகேங்களா? அது நம்ம சொன்னக்கூடிய பாடி வெயிட் இருக்கணும், எக்ஸ் குவாலிட்டி இருக்கணும்.
ஓகேண்ணா.
இது எல்லாமே தரமா இருந்தா தானே மக்கள் கிட்ட கொடுக்கணும். மக்கள் இன்னைக்கு வந்து காசு எவ்வளவு நாளும் கொடுப்பாங்க, தரமான பொருளை தானே சாப்பாட தேடிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும்.
ம் உண்மைதான் உண்மைதாண்ணா.
அப்ப நம்ம குவாலிட்டியான வேணும். அந்த குவாலிட்டி நீங்க வளர்த்துறது எப்படின்னு சொல்லிட்டு நாங்க சொல்லி கொடுப்போங்கண்ணா.
ஓகேண்ணா.
எப்படி நீங்க வளர்த்தணும், என்ன பராமரிப்பு பண்ணணும் அப்படின்றத நம்ம சொல்லி கொடுத்துருவோம்னா. நீங்க காடா பைபேக் பண்றனாலும் சரி, டக்ஸ் பைபேக் பண்றனாலும் சரி, வேற எந்த பைபேக் பண்றனாலும் சரி, நேரா எங்களை தொடர்பு கொள்ளும் போது உங்களுக்கு எல்லா சிஸ்டமும் நாங்க சொல்லி கொடுத்துருவோம். அதுலயே இந்த நிறைய பேர் சொல்லலாம், ஆனா பைபேக்ன்றது நிறைய கம்பெனி வராங்கன்னா போறாங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எனக்கு தெரிஞ்சீங்கன்னா நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷமா அந்த ஃபீல்ட்ல இருக்கிறேங்க. எங்களுக்கு தெரிய நம்ம பக்கம் இருக்கிறவங்க அக்கம் இருக்கிறவங்க யாருமே ஒரு பிசினஸ்க்குள்ள நீங்க போறீங்க அப்படின்னா உங்களை அதாவது மாப்பிள்ளை எங்க மாப்பிள்ளை போயிட்டு இருக்கேன் அப்படின்னா, நீங்க பேங்கே வேலைக்கு சேர்ந்தா கூட மாப்பிள்ளை சும்மா பஸ் ஸ்டாண்ட் வரையும் போயிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த உலகத்துல உங்களுக்கு முன்னாடி பேங்க்ல போய் அவர் சேர்ந்துட்டாருன்னா இன்டர்வியூ உங்களுக்கு வேலை எல்லாம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இந்த பவுல்ட்ரி லைனை பொறுத்தளவுக்கு நீ நான் இல்ல, இது மிகப்பெரிய கடல். எவ்வளவு பெரிய வேணாலும் பிசினஸ் பண்ணலாம். நான் முதல் சொன்ன மாதிரி தான், உங்களுக்கு பொருள் உருவாக்க தெரியும், பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தெரியும், அதை மார்க்கெட்டிங் பண்றது உங்களுக்கு தெரியாது. நாங்க சேர்ந்து உங்களுக்கு பண்ணி தர்றோம். அதனால நீங்க எந்த ஒரு நிறைய கம்பெனி இப்படிதானே சொல்றாங்க, எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, கொடுத்து எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நாங்க அக்ரிமெண்ட் கொடுக்குறோம், நீங்க அது நாங்க சொல்றபடிக்கான ரூல்ஸ் பிரகாரம் நீங்க வளர்த்துக்கிட்டு வாங்க, நாங்க கேட்கக்கூடிய குவாலிட்டியில கொடுங்க. நாங்க அப்படி இப்போ ஒரு உதாரணம் சொல்லலாம், ஆனா வருஷம் 360 நாள் பிசினஸ் இருக்கானா, டல்லு வராதா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம். பிசினஸ் டல்லு வரும், அந்த டல்லுல நாங்க முன்னாடி இன்ஃபர்மேஷன் கொடுப்போங்க. இந்த டைம்ல நீங்க பிசினஸ் பண்ணுங்க, இந்த டைம்ல குறைச்சிக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்னு சீசன் இருக்கு. அந்த சீசன் அப்ப நாங்க சொல்லிட்டு வருவோங்கண்ணா. வேற என்ன சந்தேகம் இருந்தாலும் நேர்ல தொடர்பு கொள்ளுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு வந்து இல்லத்தரசி மக்கள்லாம் காடை முட்டை நிறைய பேர் கேஜி ஸ்போர்ட் பண்ணலாம், நாட்டுக்கோழி முட்டை வளர்த்தலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இடத்த வந்து எங்களுக்கு ஒரு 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 200 ஸ்கொயர் ஃபீட் இருக்குன்னா ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்குது. அங்க வேஸ்ட் நிறைய கிடைக்குது, சாப்பாடு வேஸ்ட்டுகள் அப்படின்னா டக்ஸ் வளர்த்தலாம். அந்த டக்ஸ் நீங்க வளர்த்துறதுக்கு விதிமுறை இருக்குன்னா அந்த விதிமுறை பிரகாரம் நம்ம எல்லாமே கொடுக்குறோங்க. இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா, இந்த பைபேக் சிஸ்டத்துல ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா நேர்ல எங்களுக்கு கால் பண்ணி நீங்க தொடர்பு கொள்ளுங்கண்ணா.
ஓகேண்ணா. இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க பைபேக் சிஸ்டம் நல்லா தான் இருக்கு. இப்போ அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்க PRB poultry மூலியமா வந்து பாத்தீங்கன்னா நீங்க பைபேக் சிஸ்டம் எடுக்கிறதுலாம் ஓகே, மக்களுக்கு வந்து எதனா ஆஃபர்ஸ் மாதிரி பண்ணி கொடுப்பீங்களா?
ஓகே ஓகே.
மருந்து அந்த மாதிரி எதனா கொடுப்பீங்களா? தானிய வகைகள் வந்து உங்க கம்பெனில இருந்தே கொடுப்பீங்களா அப்படின்றது எனக்கு ஒரு சந்தேகமா இருந்துச்சு, அதனால கேட்கறேன் நான்.
அண்ணா, மெடிசனை பொறுத்த அளவுக்கு நம்ம எல்லா மெடிசனும் அவங்க எந்தெந்த ஏரியாவில் இருக்கிறாங்களோ அங்க நம்ம டீலர்ஸ் இருக்காங்கண்ணா, அந்த டீலர்ஸ் கிட்ட நம்ம லிங்க் பண்ணி கொடுப்போங்கண்ணா.
ஓகே ஓகே.
பட் இல்லைன்னா அங்க கிடைக்கல அப்படின்னா நம்ம இங்கிருந்து கொடுக்கறதுக்கு அதுக்கான ஆளுங்க இருக்காங்கன்னா ரெடி பண்ணி கொடுப்பாங்க. தீவனமும் அதே மாதிரினா இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா போன வாரம் கூட ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாரு, நாகர்கோயில் கிட்ட வந்து டக்ஸ் வளர்த்த கேட்டாரு. ஆனா நீங்க ஃபீடு இங்கிருந்து கொடுக்க முடியுமான்னு.
ம்
ஆனா சில பேர் இங்கிருந்து கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா அது வந்து கொடுக்க முடியாத நான் ஏன் சொல்றேன்னா, கொடுக்க முடியாதுன்றதெல்லாம் கிடையாது. டிரான்ஸ்போர்ட்னு ஒன்று இருக்குது. டிரான்ஸ்போர்ட் தான் நமக்கு வந்து பிரச்சனையா இருக்கிறதுனால ஃபீட்ஸ் நம்ம இங்க இப்ப நமக்கு எல்லாமே பிஆர்பி பவுல்ட்ரியில பார்த்தீங்கன்னா ஓன் ஆச்சரிஸ் இருக்கு, ஓன் ஃபீடு மில் இருக்கு, டாக்டர்ஸ் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. அவங்களோட கன்செப்ட் மூலியமா தான் நம்ம அனுபவம் வாய்ந்த நல்ல ஒரு நண்பர்களை வச்சு தான் இப்ப தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த ஃபீட்ஸ் நம்ம கொடுக்க முடியாம இல்லைங்கன்னா இப்ப பல்க் குவான்டிட்டி பண்றாங்க, ஆனா ஒரு 20 டன் எடுக்கிறோம், ஒரு 10 டன் எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம இங்க இருந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு இதுக்கு என்னென்ன ஒர்க் அவுட் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா காஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ₹1 50 காசு தானே குறையும், பெருசா ஒன்றும் குறையாது.
ம்
அதனால அந்தந்த ஏரியாக்குள்ள இருக்கிற டீலர்கிட்டே நம்ம லிங்க் பண்ணி இந்த மாதிரி எங்களோட கம்பெனி சார்பாக ஃபீட்ஸ் வாங்குறாங்க, அவங்களுக்கு எங்களோட எம்ஆர்பி ரேட்ல கொடுங்க அப்படின்ற ஹெல்ப்பை நாம அங்க பண்ணி கொடுக்குறோங்க. அது ஒன்றும் தொந்தரவு கிடையாது. அதே மாதிரி இப்ப ஒரு சில கடைக்காரங்கெல்லாம் இப்போ ஒரு சில சிட்டிக்குள்ள எல்லாம் பாத்தீங்கன்னா எப்போ நம்ம மட்டன் கிடைக்கும், பிராய்லர்ஸ் கிடைக்கும், இதெல்லாம் ஓகே ஈஸிங்கண்ணா.
ம்
இந்த மாதிரி நம்ம வெரைட்டிஸ் வான்கோழி, கின்னி கோழி, கடக்கநாத்து, நம்ம முயல், புறா, இந்த மாதிரி வெரைட்டிஸான கறி வந்து நம்ம மக்கள்கிட்ட வந்து இன்னும் நம்ம கரெக்டா ரீச் பண்ண முடியலைங்கண்ணா. என்ன காரணம் அப்படின்னா கிடைக்கிறதுல யாருக்கிட்டயும், ஆனா அது கொண்டு போய் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் தடையா இருக்குன்னு சொல்லிட்டு கிடைக்கலன்னு சொல்லிட்டு கிடைச்சதே நம்ம போட்டுட்டு இருக்கோம். இப்ப நமக்கு ஒரு ட்ரெஸ் கிடைக்குன்னா அதே திரும்ப திரும்ப போட்டுட்டு இருப்போங்க. கிடைக்காத மொத்தம் ஒரு புது கடைக்கு நம்ம போவோங்க. அந்த மாதிரி தாங்கண்ணா. கடைக்காரர் அதே மாதிரி தாங்க. பைபாக் சிஸ்டத்துல இப்ப டர்க்கி வந்து யாராவது ஒரு 100 கேஜி வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேக்ஸிமம் 200 கிலோமீட்டருக்கு இருக்கிற கொடுக்குறவங்க எங்களை வந்து அணுகலாம். நாங்க பைபாக் சிஸ்டத்துல அதுலயும் வச்சிருக்கோங்க. இப்ப கடைக்காரருக்கும் பாத்தீங்கன்னா வான்கோழி, கினி கோழி, வாத்து, டர்க்கி, கடக்கநாத்துக, இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸும், காடை, இந்த மாதிரி நாட்டுக்கோழி, இது எல்லா வெரைட்டிஸையும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். காடை முட்டையை கொண்டு அத்தனையுமே நம்ம கடைக்காரருக்கு பைபாக்க கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாண்ணா, ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா சின்ன புள்ளத்தனமா பண்ற அப்படின்ற மாதிரி தான் நம்ம மக்கள் வந்து இப்ப போயிட்டாங்க. ஏன் அப்படின்னு நான் சொல்ல வரேன்னா, காரணம் வந்து பாத்தீங்கன்னா அது சும்மா லைட்டா தான் இருக்குது, தெக்கனே இருக்குது, அது வாங்கி நம்ம எவ்வளோ சாப்பிட போறோம் அப்படின்னு ஒரு கெட்ட எண்ணம்.
கண்டிப்பா.
ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அதுல நீங்க காடை வீடியோல நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க, காடை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்துங்க, ரொம்ப வந்து ஒரு எனர்ஜியான ஃபுட்டு வந்து நீங்க காடையை வந்து சொன்னீங்க.
கண்டிப்பா.
சின்ன பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, நீங்க கொடுத்து பாருங்கன்னு சொல்லி சொன்னீங்க. என்கிட்ட நான் 2 பேர் கமெண்ட் பண்ணாங்க.
கண்டிப்பா. ஓகே.
அவங்க கிட்ட நான் அதான் சொன்னேன், தயவு செஞ்சு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம மக்களுக்கு வந்து மீன் காடை வந்து லைட்டாக தான் தெரிஞ்சிருக்கு, சரிங்களா?
கண்டிப்பா.
அதே மாதிரி கிறிஸ்மஸ் டைம்ல தான் வந்து பாத்தீங்கன்னா வான்கோழி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம் ம்
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிராய்லர் கோழி நினைச்சா சில்லி சிக்கனு அப்படின்னா நாட்டுக்கோழிப்பா, நம்மளுக்கு வந்து நாட்டுக்கோழி சாப்பிட்டா வந்து நம்மளுக்கு உடம்பு நல்லா ஃபிட் ஆகுமான்னு சொல்லி நினைக்கிறாங்க.
ம் ம்
அது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் வந்து அதுக்கு மேல ஒரு சக்தி வாய்ந்த கறி வந்து எதுனா வான்கோழி கறி இருக்கு, கிண்ணி கோழி கறி இருக்கு, காடை இருக்கு மெயினா.
கண்டிப்பா.
அப்படின்னும் போது நம்ம அதை யோசிச்சுதான் பார்க்கணும். நீங்க சொன்ன மாதிரி கூடிய சீக்கிரத்துல வந்து நம்ம தருமபுரியில வந்து ஒரு கடை மாதிரி வச்சு நீங்க பண்ணலான்ற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கீங்க. அதே மாதிரி வந்து கறிக்கு மீல்ஸுக்காக வந்து இப்போ தேவைப்படுறவங்க தாராளமா வந்து இங்க பண்ணைக்கே வந்து வாங்கிட்டு போகலாம். நான் லொக்கேஷன் வந்து கீழே வந்து ஷேர் பண்றேன். அதே மாதிரி நான் இன்னொரு விஷயம், இந்த பைபேக் சிஸ்டத்துலேயே வந்து முடிக்கல, நம்ம முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சோம்.
ஆமாண்ணா.
ஆனா இப்பதான் எனக்கு யோசனை வந்துச்சு.
கண்டிப்பா.
இப்ப நீங்க ஃபீடு வந்து என்ன அந்த ஃபீடு நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க? இப்ப உதாரணத்துக்கு கிண்ணி கோழி, காடை கோழி, நாட்டுக்கோழி, ஃபேன்சி கோழி அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இந்தந்த இது இந்தந்த கொடுத்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமா இருந்தா, மாரியும் கொடுத்தா நல்லா ஆரோக்கியமா இருக்கும், வெயில் காலத்துல கொடுக்கலாம், கூலிங்கா இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவீங்க இல்லையா?
ஆமாங்கண்ணா. ஆனா அந்த இது நல்ல விஷயங்கண்ணா.
அந்த மாதிரி.
நம்ம ஏற்கனவே கூட நம்ம ஒரு வீடியோல பேசியிருப்போங்கண்ணா.
ம் ம்.
இப்ப மக்கள் வந்து அவங்க உற்பத்தி பண்ணக்கூடிய பொருளுக்கு அவங்க தான் ஓனருங்கண்ணா, அவங்க தான் ஓனர்.
உண்மைதான்.
அந்த மாதிரி நம்மளோட சிறுதானியங்கள் விளைச்சல் விளைஞ்சு நாம எல்லாமே எக்ஸ்போர்ட் விற்போங்க, இல்ல அதை வந்து கம்மி ரேட்டுக்கு கொடுப்போங்க. ஆனா இந்த சிறுதானியங்களை வச்சே நீங்க வந்து ஃபீட்ஸ் ரெடி பண்ணலாம்.
ம் ம்.
அந்தந்த ஏரியாவுல இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில ஏரியாவுல கம்பு கிடைக்குது, கம்பு நிறைய கிடைக்குது, மக்காச்சோளம் நல்லா கிடைக்குது, எங்களுக்கு கேவரை கிடைக்குது, அது போக கோதுமரை கிடைக்குது. இந்த மாதிரி இருக்குன்னா இந்த தானிய வெரைட்டி இல்லைங்கன்னா ஒவ்வொரு தானியத்திலையும் ஒவ்வொரு புரோட்டீன் லெவல் இருக்கு.
புரோட்டீன்.
ஆமா, அந்த புரோட்டீன் லெவல் செக் பண்ணி நம்ம டாக்டர்கிட்ட சேர்ந்து அதுக்கு உண்டான மெடிசன் இப்ப எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மெடிசன்லாம் முன்ன வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம எப்படி நம்ம சாப்பாட்டுல எப்படி உப்பு காரம் எல்லாமே சேர்ந்து நம்ம சமைக்கக்கூடிய உணவு தான் நம்ம எடுத்துக்க முடியும். குழம்புல எடுத்துனா ஏகப்பட்ட விஷயங்கள், மஞ்சள் தூள் போடணும் கிருமிஸ்க்காக, இப்படி வந்து ஒரு 6 வகையான நம்ம குழம்புக்கே சேர்த்துறோம். இந்த மாதிரி ஃபீட்ஸ் தான் நம்ம அனிமல்ஸ் சாப்பிடக்கூடிய விஷயத்துக்கு நிறைய விஷயங்கள் மெடிசன் வந்து முதல்ல ஒரு 10-12 வகையான வந்து நம்ம எடுத்து 100 கிராம் 50 கிராம் எடுத்து கலக்குவோங்க. இப்ப அப்படியெல்லாம் தேவையில்லைங்கண்ணா.
ம்.
நீங்க வந்து டெய்லி வந்து உதாரணத்துக்கு ஒரு 100 கிலோ ஃபீடு போடுறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா எங்க ஏரியாவில் தானியங்கள் நிறைய கிடைக்குதுங்கண்ணா, அதுக்கு உண்டான மெடிசன் மட்டும் நீங்க கொடுங்க அப்படின்னா அந்த மெடிசன் அந்த 10 மெடிசனும் ஒன்னா சேர்ந்தது இப்போ ஒரு டன்னுக்கு எவ்வளவு போடணும், 1 கேஜி போடணுமா 10 கேஜி போடணுமா அப்படின்னு ஒரு அளவுகள் இருக்குண்ணா. அந்த அளவு மூலியமா அது உங்க வீட்டுக்கே இப்ப டிரான்ஸ்போர்ட் வசதி எல்லாம் நிறைய இருக்குதுங்கண்ணா.
கரெக்ட்ண்ணா.
அந்த மாதிரி வசதிகள்லாம் இப்ப இருக்குது. நீங்களே வந்து ஃபீட்ஸ் ரெடி பண்ணிக்கலாம்.
ம்.
அப்ப அந்த ஃபீட்ஸ் ஆர்கானிக் ஃபுட்டா நீங்க போடும் போது இப்ப எப்படி நம்ம வயல்ல பாத்தீங்கன்னா யூரியா போடுவோம், மருந்து அடிப்போங்க. இப்ப ஆர்கான்ஸ் ஃபுட்டுக்கு வந்து நமக்கு தெரிஞ்சு அது முக்கியமான விஷயங்கன்னா நம்ம அதாவது எல்லா நாட்டோட நம்ம இந்தியாக்குள்ள வந்து 122 வகையான அரிசி இருக்கு.
122 அரிசி இருக்குண்ணா.
ஆமாண்ணா இருக்குது. ஆனா நம்மளாம் 5-10 கூட சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க. இது எல்லாமே விளையக்கூடிய விதம் பாத்தீங்கன்னா நம்ம முதல் தெரிஞ்சு அப்படியே சாணம் போடுவோம், ஓட்டுவோம், தழையை போடுவோம், நெல்லு நடுவோம், அரிசி எடுப்போங்க.
உண்மைதாண்ணா.
இப்ப நம்ம மருந்து அடிச்சாதான் விளைவோம் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு நம்ம போயிட்டுங்க.
ஏன்னா நம்ம நான் சொன்னேன் இல்லைங்களா, நாட்டுக்கோழி, வான்கோழி, இது பிராய்லர் கோழி, மட்டனு அந்த மாதிரியே போயிட்டேன் அப்படின்ற மாதிரினா இது தெரியலன்னா இது இனிமேல் தான் மக்களுக்கு தெரியணுன்ற மாதிரி நம்ம வந்து மண்ணை வந்து பழக்கப்படுத்தி வச்சுருக்கிறோங்க.
ஆமா
இந்த ஊரியா போட்டா தான் இது வளரணும், சொல்லி பேச்சு கேட்பியா கேட்க மாட்டியா அப்படின்ற மாதிரி இப்போ வந்து மண்ணை வந்து கெடுத்து வச்சுருக்கிறோம்னா.
கண்டிப்பா, அத கண்டிப்பா கண்டிப்பா. அந்த மாதிரினா இந்த கோழிங்களுக்கு வந்து நீங்க இந்த ஃபீட்ஸ் தான் கொடுக்கணும்னா நீங்க ஆர்கான்ஸ் ஃபுட்டாவே நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களோட கோழி தரமா வளரும். இப்ப முதல்ல பாத்தீங்கன்னா சண்டை கோழி எல்லாம் எப்படி வளர்த்துவாங்க அப்படின்னா அதுக்கு நம்ம வாரம் 7 நாளும் 7 திதின்னு இருக்கும், 7 நாளும் பிரிச்சு வச்சிருப்பாங்க. மனிதன் சாப்பிடுவதுக்கு அன்னைக்கெல்லாம் 7 நாளும் ஒவ்வொரு உணவுக்கு ஒரு கட்டுப்பாடு.
ம் ம்.
சண்டே ஆகுனா நான்வெஜ் சாப்பிடுறதுக்கு, ஏன்னா அன்னைக்கு சாப்பிட்டா டைஜஷன் நல்லா ஆகும். சண்டேன்னு கண்டுபிடிச்சதே முதல்ல நம்ம முன்னாடி சண்டே நாள்ல அன்னைக்கு அந்த இருக்கிற திதிக்கும் நம்மளோட வெயில் வெப்பனுக்கும் நம்ம உடலோட ஆரோக்கியம் அந்த ரெஸ்ட் தேவைன்றதுக்கு அந்த நான்வெஜ்ஜுக்கு வச்சாங்க. ஒவ்வொரு நாளும் அந்த மாதிரி பிரிச்சு வச்சிருப்பாங்க. அந்த நான்வெஜ் சாப்பிட்றதுக்கே நம்ம முன்னோர்கள் அன்னைக்கு அவ்வளவு பிரிச்சு வச்சிருக்காங்க. அது போலதாங்கண்ணா நீங்க சிறுதானியங்கள் இந்த சண்டை கோழி எல்லாம் பாத்தீங்கன்னா தீவனம் போடுறதுக்கு 7 நாள் அதுக்கு 7 வரையாக பிரிச்சு வச்சிருப்பாங்க.
ம்
இப்ப நம்ம நார்மலா இப்ப நாங்களே எங்க ஃபார்முக்குள்ள கரெக்டா தீனி போடுறாங்களா, இப்படியே போட மாட்டாங்க. 7 நாளுக்கு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஃபீட்ஸ். அதுக்கு ஒரு நாள்ல சின்ன வெங்காயம் கொடுப்பாங்க. மிளகு வந்து நம்ம ரசம் வைக்கிறோம்ல, அந்த மிளகு வந்து கம்புல முளை கட்டி கொடுப்பாங்க.
ஆமா ஆமா. ம்
ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா தயிர்ல நல்ல தயிர் இருக்குல்ல, அதுல சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு அதுக்குள்ள சிறுதானியங்கள் போட்டு அந்த சிறுதானியத்தை சண்டை கோழி கொடுக்கலாம்.
ம்
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இஞ்சி சாறு எடுத்து கொடுப்பாங்க. இப்படி வந்து 7 நாளைக்கு ஷெட்யூல் போட்டிருப்பாங்கண்ணா. முட்டை கொடுப்பாங்க வாரத்துல ஒரு நாளைக்கு கோழிக்கு முட்டை வேச்சு சண்டை கோழிக்கு, ஆமா அந்த முட்டையை கொடுப்பாங்க.
ம் சண்டை கோழி.
இப்படி 7 நாள் அந்த சண்டை கோழி வந்து அந்த உடல் என்னன்னைக்கு சாப்பிடுதோ அந்த அளவுக்கு வந்து தயார் பண்ணி வச்சிருப்பாங்கண்ணா. இந்த மாதிரி நீங்க ஃபீட்ஸ் வந்து உங்க ஏரியாவில வந்து உணவு கிடைக்குது அப்படின்னா அதை வச்சு நீங்க ரெடி பண்ணிக்கலாம். அதுக்குண்டான ஃபார்முலா எங்க கிட்ட இருக்குன்னா நாங்க கொடுப்போங்க. அதுக்குண்டான டாக்டர்ஸ் இருக்காங்க. நீங்க என்னென்ன கிடைக்குதுன்னு சொன்னீங்கன்னா அந்த ஏரியாவில வச்சு அது என்ன ஃபீடு அரைக்க முடியும். இப்ப உதாரணத்துக்கு இப்ப சிக்ஸ் வாங்க போறீங்க, அந்த சிக்ஸுக்கு வந்து நாங்க என்ன ஃபீடு கொடுக்கணும், எத்தனை நாள்ல கொடுக்கணும் அப்படின்னா அது நீங்க ரெடி பண்ண ஃபீடே கொடுக்க முடியுமான்றது நம்ம டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணலாம்.
ம் ஓகேண்ணா. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம இது வந்து 5வது வீடியோன்னு நினைக்கிறேன்.
ஓகே,
நம்ம இது வந்து மிக சிறந்த வீடியோவா நான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வீடியோஸ் வந்து விவசாயிகள் நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கண்டிப்பா
அவங்க உங்ககிட்ட கேட்டாங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுங்க. நம்ம யூடியூப் சார்பான இல்லை, நீங்களும் பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
கண்டிப்பா
நீங்க இருந்தாலும் எங்க சார்பா வந்து நீங்க இன்னும் சிறந்த முறையில பண்ணி கொடுக்கணும்.
கண்டிப்பா.
பைபேக் சிஸ்டம் அழகா பண்ணி கொடுங்க. நம்ம உங்களுக்கு வந்து மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறோம், வாழ்த்துக்களும் சொல்லிக்கிறோம்.
ஓகே ஓகேண்ணா
மென்மேலும் நம்ம வந்து நம்ம கண்டிப்பா இதை நம்ம சக்சஸ்ஃபுல்லா வந்து கொண்டு போகலாம்னா நம்ம மக்களுக்கு வந்து நான் இது பண்ணுங்க.
ஓகேண்ணா.
மறக்காம நம்ம மக்கள் பாக்குற மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தயவு செஞ்சு 97.7% வந்து பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்றது இல்லை.
அப்புறம் நம்ம மண்புழு சேனல் நண்பர்களுக்கு வந்து மிகவும் நன்றி. ஏன்னா அவங்க ஒரு ஒர்க்கா இருந்தாலும் நம்ம கிட்ட வந்து நம்ம சமுதாயத்துக்காக இவ்வளவு ஃபீல்டை கொடுக்கணுன்றதுக்காக நேர்ல வந்து இவ்வளவு ரிஸ்க் எடுத்து பாக்குறாங்க. அவங்க சேனலை நல்லா பாருங்க, நீங்களும் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க, அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. அதே மாதிரி எங்களோட கான்டாக்ட் நம்பர் அவங்க கீழே கொடுப்பாங்க, எங்களுக்கு கூப்பிடுங்க. ஏன்னா போன் என்பது இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் ஒரு அவசியமான பொருள் தான். அந்த போன் நாங்க ரீச் ஆகல எடுக்கல அப்படின்ற பட்சத்துக்கு PRB போல் 2 நம்பர் கொடுப்பாங்க. வாட்ஸ்அப் நம்பர்ல போயிட்டு லாஸ்ட்ல வந்து 612ன்னு ஒரு நம்பர் வருங்க. அந்த நம்பர்ல வந்து நீங்க வாட்ஸ்அப்ல சேவ் பண்ணி எந்த ஊரு என்ன உங்களுக்கு buy back system வேணுமோ அதை நீங்க வாட்ஸ்அப்ல எங்களுக்கு ஒரு குறுஞ்செய்தியாக உங்க வாட்ஸ்அப் நம்பர்ல இருந்து எனக்கு அனுப்பிச்சு வைங்கன்னா.